வணக்கம் தமிழ் பெருமக்களை, இன்று உங்களிடையே நான் ஒரு பாடல் பாட வந்துள்ளேன். என்னவென்றால், நமக்கு வந்து இப்பொழுது தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றுடன் வந்து இந்த தேர்தல் பேச்சு பரப்புரை எல்லாம் முடித்து விடுவார்கள். நாம் பத்தொன்பதாம் தேதி நம் வாக்களிக்க போகிறோம். அதில் நம்ம யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஒரு பாடல் மூலமாக சொல்கிறேன். என்னென்னா, நம்மளுடைய தமிழ் மொழியோட மானம் காக்கப்படணும், தமிழ் மக்களோட மானம் காக்கப்படணும் அப்படின்னு சொன்னால், நம்மளோட தமிழ் மொழி வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடணும்? நம்ம தமிழ் மொழியை காக்கிறவங்களாகிய இந்த உதயசூரியன் சின்னத்தில் இருப்பவருக்கும் கதிரருவாள் சின்னத்தில் இருப்பவருக்கும் நாம் வாக்களிக்க வேண்டும். சரியா? நான் ஒரு பாடல் பாடுகிறேன் இப்பொழுது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விசயனின் தலைதனை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். ஆ கனக விசயனின் தலைதனை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன். இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி இடைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வணக்கம். நான் இப்பொழுது யாருக்கு வாக்களிக்க சொல்லியிருக்கிறேன் ஒன்று உங்களுக்கு புரிந்திருக்கும். சரியா? நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலும் கதிரருவாள் சின்னத்திலும் வாக்களியுங்கள். நன்றி.
கையை விட்டு புட்டி.